சிவா ப்ரோ, நீங்கள் சூப்பராக டிராயிங் வரைவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் பப்ளிக்கில் யாராவது டிராயிங் வரைங்க. ஓகே, நான் சூப்பராக டிராயிங் வரைங்கிறேன்னு யாருக்கோ தெரிஞ்சிருக்கு. இது எவனோ என் கிளாஸ்மேட் தான் கமெண்ட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்காண்டியே சட்டு புட்டுன்னு செஞ்சிடலாம். சூப்பராக டிராயிங் வரைஞ்சிடலாம். ஒரே லைக்கு கொடுத்துட்டு சட்டு புட்டுன்னு பாருங்கள், டிராயிங் வரைஞ்சிடலாம். வாங்க போகலாம். ஏன்னா யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கேன். நான் டிராயிங் சூப்பராக படம் வரைவேன். உங்களை அப்படியே அதே மாதிரி வரைஞ்சிருவா. ஸ்கூலில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேன்.
சரி, வரைஞ்சி கொண்டு போ.
உங்களை அப்படியே வரைகிறேனே.
ஆ, வரைஞ்சி கொண்டு போ.
உங்களை வரைஞ்சி காட்டுறேன், எப்படி இருக்கு பாருங்க.
உனக்கு பேர் தானே, உனக்கு பேர் கிடைக்கும்ல, கொண்டு போ.
ஆ ஆமாம், எனக்கு பேர் கிடைக்கும்.
ஆ, அதை பற்றி ஒன்றும் இல்லையா. என்ன தம்பி?
ஆ நல்லா வரைவேன்.
ஆ, அதை ஒன்றும் சொல்லல. நீ எப்படி வரைஞ்சாலும் உனக்கு பேரு.
ஆமாம்,
A few minutes later.
हे हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ? तालाब में पानी आ गया।
அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி வரைஞ்சிட வேண்டியதுதானே. அப்படி நீங்கள் எப்படி உட்காந்துருக்கீங்களோ அதே மாதிரி வரைஞ்சிட்டேன். சம்முட்டு இருக்கு பாருங்க.
ரைட்டு.
நல்லா இருக்கு.
ரொம்ப இப்படிலாம் வரையக்கூடாது, ஒரு தெளிவாக வரணும்.
ஆ
நான் உட்காந்தும் வரைஞ்சி கேட்டேன் தம்பி, வரைஞ்சிட்டுல அது என்ன சொன்னா இதை கொள்ளைக்கு இருக்க மாதிரி வரைஞ்சிட்டு தெரியுமா?
உட்காந்துருந்த மாதிரி வரைஞ்சிட்டலாம். ஆமாம்,
அது தப்பு.
ஆ நீ அப்படிதானே உட்காந்துருக்கீங்க.
நான் உட்காந்துருக்கேன், நீ அப்படி வரையக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம். இந்தா நீங்கள் பீடி குடிக்க பாருங்க, போக
ரைட்டு, அது எல்லாம் உண்மைதான். வரைஞ்சனா அது ஒரு தெளிவாக அந்த மூஞ்ச வரைஞ்சி தெளிவாக எடுத்தேன்னா உனக்கு பேர் தானே.
பேர் பேர் வரும்.
ஆ, இதில் நான் வரைஞ்சிருவேனே.
ஆமாம், அப்படியா?
இல்லை, உண்மைதானே, நான் வரைஞ்சிருவேன்ல.
ஆ வரைஞ்சிடலாம். சரி, நான் போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வரேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அண்ணா, இப்படி ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் டிராயிங் சூப்பராக வரைவேன். உங்களை வரைஞ்சி காட்டவா? அப்படியே நீ அப்படியே இருங்க, நான் உங்களை ஒரு டிராயிங் மட்டும் வரைஞ்சிக்கிறேன்.
சரி, வரைஞ்சிக்க.
நல்லா வரைவேன் டிராயிங். ஆமாம், ஸ்கூலில் மூணாவது ப்ரைஸ் வாங்கினேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்படியே இருங்க, சைக்கிளையும் சேர்த்து வரைஞ்சிருட்டா? சைக்கிள் தொடச்சிட்டு இருக்கீங்களோ?
பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
சட்டு புட்டுன்னு வரைஞ்சிடும், ஸ்பீடாகவும் வரைவேன். எப்படி இருக்குண்ணே? கமெண்ட் இருக்கா?
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான்.
நல்லா இருக்கலாண்ணே.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். முட்டா மூதேவிலா நான் கட்டினா பெண் செத்த பல்ல.
சம்முன்னு சைக்கிள் சைக்கிள் கலர் மட்டும் கொடுக்க முடியல நம்மளால.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஸ்கெட்ச் கொண்டு வரல. மீசை நல்லா இருக்குல்ல உங்களுக்கு?
தாடி வை- வைக்கிட்டா பொட்டு வைக்காம விட்டுருக்கேன் பார்த்தீங்களா? ரெட் கலர் பொட்டு க்ளீனாக இருக்கும். சூப்பராக இருக்கா? சரி, நான் போயிட்டு வரேன். ஆ.
ஆள விடுற சாமி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.